Hi friends, Mannai Murugan Touring Talkies proudly presents Kanguva பட விமர்சனமும் விமோச்சனமும். ரொம்ப டேட்டா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, வேறு வழி கிடையாது. கங்குவா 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 கத்தல் ரைட்டு. இப்போ கதைக்கே நான் வந்துடுறேன். அதாவது ஒருத்தர் சொன்னார், நிறையா பேர் சொன்னாங்க, சிவா சிறுத்தை சிவாவாம நல்லாவே இல்லை படம், இயக்கத்தில் காலி பண்ணிட்டார் சூர்யாவன்னு சொன்னாப்புல. நான் சொல்கிறேன், சிறுத்தை சிவாவுடைய இந்த படத்தினுடைய இயக்கம் ரொம்ப சூப்பர். எனக்கு நானே கை தட்டிக்கிறேன், ஏன்னா எல்லாரும் தெய்வம் என்ன ஓகே. சத்தியமாக சொல்கிறேன், சிறுத்தை சிவா அருமையாக இயக்கி இருக்கிறார். ஹேட்ஸ் ஆஃப் டு சிறுத்தை சிவா. ரைட். சரி, சூர்யா அமக்கலமான நடிப்பு சார். சூர்யா உங்கள் நடிப்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தர் பாத்திரமும் அவ்வளவு அழகாக செதுக்கப்பட்டிருந்தது, மிக மிக நேர்த்தி. ரைட். அப்புறம் வேறு என்ன விசேஷங்கள்? எடுத்த படங்கள் ஷூட்டிங் இருக்கே, அது சில பேர் என்னமோலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி மெத்தடில் எடுத்திருக்காங்கன்னா சில யூடியூபர்ஸாக சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தது. அந்த ஆறு ஓடுறதும் காடும் மலைகளும் பனிமலைகளும், ஆஹா அருமை அருமை அருமை. இந்த மாதிரி இயற்கையை கண்ணில் கொண்டு காமிக்கிறார் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பர். சரி, அடுத்தபடியாக பாட்டை பற்றி சொல்கிறாங்களே, ஏன் சார் இந்த படத்துக்கு என்ன சார் லவுட் சாங்ஸ் வேண்டி கிடக்கு? என்ன அழகாக அந்த கங்குவான ஒருத்தன் கொண்டு வரதுக்காக அந்த சூர்யாவை இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குற பாட்டு இருக்க, நம்மளை அறியாமல் நானே கங்குவா அப்படி கத்தினேன்னா எந்த அளவுக்கு அந்த பாட்டினுடைய தாக்கம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருமை சார், அருமை. ரியலாகவே அந்த பாட்டு அருமை, ரெண்டு பாட்டுக்கு அருமை சார். மியூசிக்கை பற்றி யாரை குறை சொன்னாங்களே, இது என்ன சார் இது, இது என்ன பாட்டு போகணுன்னு நினைக்கிறீங்க? பாட்டு பாடவா பார்த்து பேசவா அப்படி போட முடியுமா? அந்த மாதிரி படமா அது? இந்த மாதிரி படத்துக்கு, இந்த மாதிரி காலகட்டத்தில் உள்ள படங்களுக்கு பழைய காலம் அப்படித்தான் மியூசிக் போட முடியும். மியூசிக் அருமை, மியூசிக் இயக்குனர் மிக அருமையாக செய்கிறார், தப்பே கிடையாது. இப்படிதான் மியூசிக் போட முடியும். என்னை பொறுத்தவரை நான் ஒரு லேமன், எனக்கு சினிமா பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மியூசிக். அப்போ என்னதான் மிஸ்டேக் இருக்குது? பாட்டு ஓகே, கதை இது படம் ஓகே, அப்புறம் இசை ஓகே, நடிப்பு ஓகே, இயக்கம் ஓகே, 3D ஆஹா. அந்த காலத்தில் my dear குட்டிச்சாத்தானுக்கு 1 2 தான் கடு நேரம் வரும், அதுக்கே நாங்கள் பிரமிச்சு போய் நிற்போம். படம் எங்கேயோ போயிடுது. ஆனால் இது ஒவ்வொரு காட்சி கண்ணில் வந்து அடிக்கிறது, நெருப்பு கண்ணில் பறக்கிறது, தண்ணி பறக்கிறது, பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஆர்வமாக இருக்குது. எப்படி சார் இந்த 3D effect கொடுத்தீங்க? என்ன சார் எஃபெக்ட்டு? அந்த டெக்னீஷியன்ஸுகளுக்கு ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் டெக்னீஷியன்ஸ், ரொம்ப ரொம்ப thanks sir. Support ரொம்ப நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். Very good. Right. இப்போ இந்த படம் ஏன் ஓடலை சொல்லிடுறேன். ஒருத்தர் சொன்னார், கழுவி ஊற்றிருக்காங்க, எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றுறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த இடத்துல கழுவி ஊற்றுறாங்கிறத நான் கண்ணால் பார்த்தேன். என்னென்னா, நேற்று தான் தேட்டருக்கு போயிருந்தேன். பார்த்தா ஒரு பாத்திரத்தில் ஏகப்பட்ட அழுக்கு இருக்கும், அதை கழுவி கழுவி ஊற்றுனாக்க பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தேட்டரை பார்த்தால் தேட்டர் பளிச்சென்று இருந்தது, ஒத்த கூட இல்லை.
அதுதான் சார் கொடுமை. படம் எப்படி எடுத்திருப்பீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ நடிப்பு கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ உழைப்பு இருந்திருக்கும். ஏன் சார் இப்படி கழுவி ஊற்றி தேட்டரே க்ளீனாக இருக்குது சார், ஒத்தங்கூட இல்லை சார். ஒரு பாகில் நாங்கள் உட்காந்து பார்த்தோம், ஒரு 50 பேர் இருந்திருப்போம், அவ்வளோதான். ஏன் சார் இப்படி படம் எடுக்கிறீங்க? ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இதற்கு மூல காரணம் கதை அமைப்பு. கதை மிகவும் தவறான காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு தவறான கதை. இந்த ஐந்தொகை அந்த இந்த படம் சொல்கிறீங்க, ஐந்தீவெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் புரியவும் இல்லை, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கவும் முடியல. ஒவ்வொருத்தரும் தலையும் ஒரு மாதிரியாக இருக்குது, பார்க்கறதுக்கே பயமாக இருக்கான். அந்த யம கிங்கரர்கள்னு கதையில் சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம், அதே மாதிரி இருக்குது. எங்கே நிம்மதி டாப்பும் டாப்பும் அப்படின்னு குதிப்பான் பின்னாடி, அதே மாதிரி பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது யாரை பார்த்தாலுமே. ஏன் சார் நான் கேட்குறேன், காலகட்டங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுனாக்க சூப்பராக இருந்திருக்கும். இதை போய் இப்போ போய் 5 தீவுன்னு சொல்லி ஒவ்வொரு தீவுக்கும் ஒரு விசேஷத்தன்மையை சொல்லி அதுலேயே ஒருத்தன் என்ன பண்ணுறான், காசை வாங்கிட்டு காமிச்சு கொடுக்குறான். சரி, இதில் ரொம்ப ரொம்ப இயக்குனருடைய மிக மிக தவறான ஒரு கதை அமைப்பு. ஒரு துரோகம் பண்ண பையனுக்கு அந்த கங்குவா வந்து தன் உயிரையே கொடுப்பனா, தன் உயிரை கொடுத்து காப்பாற்றணும், அடுத்த ஜென்மத்துக்கு வந்து காப்பாற்றணும், அப்படியாப்பட்ட துரோகிக்கு செய்வனா அது? அவன் கல்லால் அடிக்கிறான் தீவுக்காரனே, இவர் காப்பாற்றுறாராம் அந்த பையனை. அந்த பையனுக்கு அப்படி என்ன அதில் விசேஷத்தன்மை இருக்குது? கிடையாது. இந்த இடத்துல கதை முழுக்க முழுக்க படுத்து விட்டது, செத்து போய் விட்டது. அதான் படம் ஏன் ஓடலன்னா அந்த கங்குவாவுடைய எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், அந்த பையனை காப்பாற்றணும் எண்ணம். ஏன்னா எல்லாமே நிற்கலை. காரணம் என்ன, அவன் ஒரு உருப்படாத பையனுடைய அப்பனுடைய பையன் காமிச்சு கொடுத்த தீவுகளை காமிச்சு கொடுத்து பல பேரை கொன்று கையை வெட்டி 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 போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள கெட்ட பையன், அப்பனுடைய பையன், அவனுக்கு போய் கங்குவா சப்போர்ட் பண்ணி அவனை காப்பாற்றுறேன்னு சொல்லி அவன் போய் அவனே குத்துறான். இவனை போய் இந்த நாயகன் படத்தில் வர மாதிரி குத்துறான். அவனா நாயகன் படத்தில் அவன் லூசு, இவன் விஷயம் தெரிஞ்சு குத்துறான். குத்துறதை இவனையே தன் மகன்னு சொல்லி இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் காப்பாற்றலாம் பாருங்க. படம் அற்ற ஃப்ளாப், கதை அற்ற ஃப்ளாப். இயக்குநர்களுக்கு நான் சொல்கிறேன், மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஓகே, இதான் படம் வீணாக போனது காரணம். ரெண்டாவது, சவுண்டை பற்றி சொல்கிறாங்க இல்லையா, வேறு வழி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி படத்துலலாம் காட்டுவாசிகள்லாம் இப்படி தான் சண்டை போடுறது, கத்தி ஆகணும். முழுக்கவே சண்டைங்கிறதே முழுக்கவே கத்தி தான் ஆகணும், வழி கிடையாது. காது இருக்கோ இல்லையோ லேதோ வழி கிடையாது. இப்போ நம்மளே சொல்கிறோம், வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை என்ன சொல்லுவாங்க, ஜக்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க, வெற்றிவேல் வீரவேல் கத்துவாங்க இல்லையா. நம்ம இராணுவத்திலே இருக்குது. அந்த கத்தினாதான், அந்த உணர்ச்சி இருந்தால் தான் சண்டைக்கு போக முடியும். அதனால் அந்த கத்தலையும் நான் குறை சொல்லலை, ஓவராக கத்துறது அதையும் போயிட்டு போகிறது. ஆனால் இந்த கங்குவா பையனுக்காக கத்துறான் பாருங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பையனா பொண்ணா சார் எனக்கு புரியல. பையன் மாதிரி இருக்கான், கடைசியில் பையனாக தெரியுதான், முதல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அது ஒரு மிஸ்டேக். ஓகே, இன்னொரு மிகப்பெரிய முட்டாள்தனமான காரியம் செய்தது இந்த 3D effect கொடுத்துருங்களே, என்ன அருமையாக இருந்தது. இதை போய் யாராவது 30 சின்ன திரையில் போடுவாங்களா சார்? 70 mm மிகப்பெரிய திரையில் போட்டிருந்தீங்களா படம் எங்கேயோ தூக்கியிருக்கும் சார். பைத்தியக்காரத்தனை பண்ணிட்டீங்களே இயக்குனர் சார், பைத்தியக்காரத்தனை பண்ணிட்டீங்களே. இந்த 3D எஃபெக்டை இப்படியா போய் கொண்டு கொடுப்பாங்க? பார்க்கறது எப்படி இருந்தது? நான் பார்த்துருக்கேன் சார், என் பேரங்கள்லாம் உட்காந்துட்டு சுட்டி டிவி நிக்கு டிவியில் பார்ப்போம். அந்த சிவா ருத்ரான்லாம் வரும், அந்த ஸ்பைடர் மேன்லாம் வரும். சின்ன சின்ன பசங்க மாதிரி மேலே தாவி தாவி ஓடுவாங்க, மரத்தை இதெல்லாம் இந்த பில்டிங்லாம் ஏறுவாங்க, 30 மாடி பில்டிங் நாம் தாவி தாவி ஓடுவாங்க. அதே மாதிரி இத்தனை பொம்மை பொம்மையாக காமிக்கிறீங்க பசங்க ஆளுக்கெல்லாம். என்ன சார் இது? ரெண்டு பேரும் கழுத்தை பிடிக்கிறான், நூல் மாதிரி இருக்கான் ரெண்டு பேர் கழுத்தை. ஒரு வீரன் ஒரு வில்லன் வந்து ரெண்டு பேரை பிடிக்கிறான் கழுத்தை, அவனை பார்த்தீங்கன்னா ரெண்டு எலும்புக்கூடு மாதிரி இருக்கான். அப்படியா சார் இருக்கிறது? அசல் உருவம் கண்ணு தெரிய வேண்டாம், பார்த்தாலே பயமாக இருக்கிற மாதிரி இருக்க வேண்டாம். அப்போ முழு திரையில நீங்கள் காமிக்கணும், உங்களுக்கு புத்தி இல்லை உங்களுக்கு. எங்கே சார் புத்தியை கொண்டு படத்தை எடுத்தீங்க நீங்கள்? உங்களுக்கு தெரிய வேண்டாமா? மக்கள் ரசனை புரிய வேண்டாமா உங்களுக்கு? நீங்கள் பண்ண மிக பெரும் தவறு அதுதான். அதனால தான் படம் தோல்வி விட்டுறது. கதையினுடைய அமைப்பு அந்த கால கதை, அதனால் இந்த காலத்தில் அது 5 தீ 2 தீ வச்சுக்கலாமா, 5 தீ எதுக்கு உனக்கு கொண்டு சொன்னது? அது அடிபட்டு போச்சு. கதையினுடைய பேசிக் அடி மட்டமே ஃபெயிலியர், ஆணி வேறு அடிபட்டு போச்சு. ஒரு கெட்டவனுடைய பையனுக்கு போய் இவர் காப்பாற்றுறாரு வில்லனை. வில்லனுடைய பையன் நான் அடுத்த ஜென்மத்தை காப்பாற்றுறேன்னு என் மகன்னு சொல்லி கல்லால் அடிக்கிறது இவர் வாங்கிட்டு காப்பாற்றுறாருன்னா பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். இந்த படத்தை வேணா பார்த்தா காரி துப்புவான் என் இயக்குனர் பார்த்து. இயக்குனர் நீ என்ன இயக்குனர் நீ, காரி துப்புறான் கரெக்டு தான் அது. ஓகே, இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. படம் அற்ற ஃப்ளாப்பு, தேட்டரே காலியாக இருக்குது, பார்த்துட்டேன். மிகவும் வருத்தமான விஷயம். இப்போ விமோச்சனத்தை சொல்லிடுறேன் கேட்டுங்க. விமோச்சனம் சிவகுமார் ஃபேமிலி தவறாக நினைக்கப்படாது, சத்தியமான விசுவாசத்தோடு சொல்கிறேன், உண்மையை தான் சொல்கிறேன். ஒரு படம் சாதாரண விஷயம் எடுக்கிறது, 2 வருஷமாக எடுத்திருக்கீங்க. ஒரு நடிகருடைய ஃப்யூச்சர் இருக்குது, இயக்குனருடைய ஃப்யூச்சர் இருக்குது, பல தொழிலாளர்களுடைய வாழ்க்கை அடங்கியிருக்கு, இவ்வளவு இருக்கு இல்லையா? அந்த படத்தை உங்களால் ஓட்ட முடியலன்னால் தோற்று போயிடுத்துனா எவ்வளோ நஷ்டம். தலையில் ப்ரொடியூசர் துண்டை போட்டுட்டு சில பேர் தற்கொலை பண்ணிட்டுருவான். அதுக்காக சொல்கிறேன், இந்த பணம் சில பேர் சேப்பு பணங்கிறாங்க, சில பேர் வந்து நீல பணம்ங்கிறாங்க, சில பேர் வெள்ளை பணம்ங்கிறாங்க. எனக்கு புரியல ஐயா. அது என்ன பணமாக இருந்தாலும் உழைத்த பணமாக இருந்து கைவிட்டு போய் அத்தனை பேருக்கும் நஷ்டம் வந்து தலையிலே துண்டை போட்டுக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்தால் நான் சொல்லக்கூடிய இதை விமோச்சனத்தை ஏற்றுக்கொள்ளவும், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதாவது சிவகுமார், ஜோதிகா அவர்கள், சூர்யா அவர்கள், கார்த்தி அவர்கள், இயக்குனர் சிவா அவர்கள், சிறுத்தை சிவா அவர்கள், ப்ரொடியூசர் அவர்கள் எல்லோரும் என்ன பண்ணணும், எந்தெந்த தேட்டரோ அந்தந்த தேட்டரில் 2 நாட்களுக்கு 2 காட்சிகளுக்காவது இருக்கணும். இருந்து ஆளுக்கு ஒரு துண்டு பெரிய துணி, நல்ல வேஷ்டி, நல்ல வெள்ளை வேஷ்டி வச்சுக்கணும். ஜோதிகா அம்மா புடவை வச்சுக்கணும். என்ன சொல்லணும்னா, இந்த கங்குவா படத்தை மிகவும் சிரமப்பட்டு செலவு செய்து கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து எடுத்து படம் முழுவதும் தோற்றுவிட்ட காரணத்தினால் நாங்கள் மிகவும் மனம் உடைந்து போய்விட்டோம். சினிமா தொழிலை விட்டு விலகிவிடலாம் என்று அச்சத்தில் இருக்கிறோம். உயிருக்கே ஆபத்து ஏற்படுறோம் என்று நாங்கள் அஞ்சுகிறோம். ஆகையால் மீண்டும் சினிமா உலகத்தை புதுப்பிப்பதற்காகவும் தொழிலாளர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காகவும் எங்களுக்கும் ஒரு புனருதாரம் ஏற்படுத்துவதற்காகவும் நாங்கள் மடிப்பிச்சை ஏந்துகிறோம். மக்களே, உங்களிடம் மடிப்பிச்சை ஏந்தி மன்றாடி ஏந்துகிறோம். தயவு செய்து உங்களால் ஆன தொகையை கொடுத்து எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேட்டருக்கு ரெண்டு காலம்பர 3:30 மணி ஒரு ஷோ ஒன்று, 6 மணி ஷோ, ரெண்டு ஷோக்கு ஒரு தேட்டரில் சிவகுமார் ரெண்டு ஒரு வேஷ்டி வச்சு நிற்கணும். அது மாதிரி ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒரு ஜோதி அம்மா புடவை வச்சு நிற்கணும். மடிப்பிச்சை எது தப்பு கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், இவங்க என்ன பண்ணணும், மிகப்பெரிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய லட்சாதிபதி, கோடி, லட்சம் கோடி, 10,000 கோடி, 1 லட்சம் கோடி வச்சுருக்கிற பெரிய பெரிய ஆட்களாக இவங்களுக்கு தெரியும். இவங்க ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய ஆளாக தெரியும் உங்களுக்கு. அவங்கள்ட்ட முன்னாடி சொல்லி வச்சிடணும், தயவுசெய்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் மடிப்பிச்சை ஏந்த போகிறேன், நீங்கள் முதல் ஆளாக வந்து பணத்தை போடுங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், நிச்சயமாக வந்து 100 கோடியாக போடுவார் குறைஞ்சபட்சம். அது மாதிரி ஒரு படத்தை 100 கோடி போட்டார்னா அடுத்த நடிகர் நம்ம ஒரு 100 நடிகர் வருவார், அவர் 10 கோடி போடுவார். இன்னொரு நடிகர் 2 கோடி போடுவார், ஒருத்தர் 1 கோடி போடுவார். மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ பாவையன் அப்படின்னு இறக்கப்பட்டு அள்ளி அள்ளி பணத்தை போடுவாங்க. உங்களுக்கு எடுத்த காசு நஷ்டம் இல்லாமல் வந்துடும். அடுத்த படத்தை சிம்பிளாக எடுங்க, புரிஞ்சுதா? ஆடம்பரம் பண்ணாதீங்க. அந்த காலத்தில் வாசன் எடுத்தார்னா ஒரு படம் அவ்வளோ விளம்பரம் கொடுத்தாராம், அவ்வளோ படம் பயங்கரமான விளம்பரம், விளம்பரத்துக்கே அந்த அளவுக்கு செலவு பண்ணாராம். அது பல மொழிகள் எடுத்தார். ஆனால் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட், அது சர்க்கஸ் படம். அது மாதிரி அந்த காலத்தை ஓடித்து இவ்வளவு நூறு எதுக்கு நீங்கள் கொடுத்தீங்க விளம்பரம்? அந்த விளம்பரம் தான் மக்களை திசை மாறி விட்டது, கோபத்தை ஏற்படுத்துது. நீங்கள் எதுக்காக விளம்பரம் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியுமா? நான் காரணம் சொல்லட்டுமா? உங்களால் அமரன் மக்கள் வந்து ஒன்றி போயிட்டாங்க. அமரன்ட்ட அமரன் படத்தை பார்த்து ஒன்றி போய்விட்டார்கள். அவர்களை மனசை வந்து இழுக்கணும், மாற்றணும். அந்த லயத்தை மாற்றுறதுக்கு ப்ராட்கேஜ்லேருந்து நீங்கள் மீட்டர் கேஜ் மாற்றுறீங்க அப்படிங்கிறதுனாக நீங்கள் மாற்றி பார்த்தீங்க. அதுக்காக ஆஹா ஓஹோ ஓஹோ ஆஹா இமயமலை மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லி பார்த்தீங்க. கடைசியில் என்னாச்சு? கடைசியில் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு திரும்பிடுது, அது எதிர்வினை ஆட்டிடுது. புரிஞ்சா உங்களுக்கு? நீங்கள் பண்ண தப்பு அது. ரைட். இப்போ இன்னொன்று சொல்கிறோமா, அந்த காலத்தை ஒருதலை ராகம்னு படம் வந்தது. யாருக்கா தெரியுமா? இயக்குனர் தெரியுமா? நடிகரை தெரியுமா? பாடகரை தெரியுமா? பாடகரை விடுங்க, பாட்டு யாருன்னு தெரியுமா? மியூசிக் தெரியுமா? என்ன சூப்பர் போடு போட்டுது படம். அதே மாதிரி இருக்கணும் சார். கதை அம்சம் இருந்தால் சார் படம் ஓடும். அதே விசு எடுத்தார், சம்சாரம் மின்சாரம் எப்படி ஓடித்து படம்? மணல்கேர் எப்படி ஓடித்து? என்ன அளவுக்கு விளம்பரம் கொடுத்தாங்க? ஒன்றும் கொடுக்கவே இல்லையே. அதைத்தான் சொல்கிறேன், அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு கதை நன்றாக இருந்தால் எங்கேயோ போகும். நம்ம மக்களுக்கு பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா வெற்றியடைய வச்சுருவாங்க. ஆராதனான ஒரு படம் வந்து தெரியுமா உங்களுக்கு? 70களில். அப்போ ஹிந்திலாம் ஒரு தேட்டர்லாம் ஓடும் மெட்ராஸில். அந்த ஒரு தேட்டரை வந்து போயிருத்தது. என்னடான்னா அது பாம்பே செம ஹிட்டு. அப்போ தான் இங்கே இருக்கிறவன் புரிஞ்சுக்கிறான், ஏ படம் சூப்பர் ஹிட்டாண்டா, நம்ம பார்க்காம விட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ரூப்பு தேரா மஸ்தானா பாட்டு, எல்லா பாட்டும் சூப்பர், படமும் சூப்பர். அப்போ திருப்பி இந்த படத்தை போட்டால் வருஷக்கணக்கில் ஓடியது. அங்கே தான் சார் நீங்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் ஓட்டுவாங்க. எப்போ அதில் நியாயமான கருத்து இருக்கணும். நீ தப்பான வில்லனுடைய பையனுக்கு போய் நீ அப்பனா இருந்து நான் காப்பாற்றுறேன்னு சொன்னாங்க, கதை இந்த அடிமட்டமே வீணாப்படுத்தில்ல. 3Dயை கொண்டு போய் சின்ன தேட்டரில், அட்லீஸ்ட் 70 mmல பெரிய தேட்டரில் போட்டாலும் பார்க்குறது மக்களுக்கு கவர்ச்சியாக இருக்கும். இல்லை காக்கால குருவி மாதிரி இருக்குது, பருந்தெல்லாம் காக்கா மாதிரி துருன்னு இருக்குது. மரம் ஏறினா ஒருத்தன் வண்டி இதில் பில்டிங்கில் ஏறினா குச்சி குச்சியாக ஏறினா பார்த்தா இந்த நிக்கில் பார்க்குற மாதிரியும் சுட்டி டிவியில் பார்க்குற மாதிரியும் கார்ட்டூன் படம் மாதிரியே இருந்தாக்க குழந்தையெல்லாம் ஐபேடில் பார்க்குறது, அதை பார்க்குற மாதிரி யாராவது தேட்டரில் பார்ப்பனாயா? என்னய்யா நீங்கள் படம் எடுக்க மூளை வேண்டாம் ஐயா. ரெண்டாவது இன்னொரு அட்வைஸு, இந்த மாதிரி படம் எடுத்தோடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வேணுங்கிறவங்க உங்களுக்கு ஜால்ரா தட்டுறவங்களாம் கூப்பிட்டு படம் பார்க்க வைக்காதீங்க. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி அது நியாயமான கருத்து சொல்லக்கூடியவங்களை கூப்பிட்டு கேளுங்க, அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள், அவனுடைய ஒப்பீனியன் என்னன்னு தெரிஞ்சுட்டு அப்புறமா ரிலீஸ் பண்ணுங்கள். புரிஞ்சுதா? அப்போ தான் படம் உருப்படும். நீங்கள் இந்த மடிப்பு சேர்ந்தது கேவலம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு 2 விஷயம் சொல்லிடுறேன். எங்கள் ஊரில் ஒரு கோடீஸ்வர அம்மா, அவங்க இடுப்பில் கட்டுறது வந்து தங்க ஒட்டியானம், வயிறு அட்டிகை, கையில் வந்து தங்க நெக்லஸ்ஸு, வயிறு அட்டிகை உண்டு, கையில் பிரேஸ்லெட்லாம் போட்டுருவாங்க, வைர தோடு, வைர மூக்குத்தி, நெட்டில் ஒரு சொட்டா போட்டு இதே போட்டுருவாங்க, அழகாக போட்டுருவாங்க. கோடீஸ்வரங்க 1000 வேலிக்கு சொந்தக்காரர்கள். அந்த அம்மா வராங்க, எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் 9 கட்டுவாங்க. அது மடிசார் மாமின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்க, பரவாயில்ல. அந்த காலத்தில் மடிசார் மாமிலாம் உண்டு. எங்கள் வீட்டில் வரிசையாக எல்லாரும் மடிசார் மாமி புது புடவை கட்டிட்டு குளிச்சுட்டு பக்தியோடு நிற்கிறாங்க. கையில் ஒரு படி அரிசி வச்சுருக்காங்க. வசதி உள்ளவன் எட்டலாம், வசதி இல்லாமல் கால் ரூபா, அரை ரூபா, கால் ரூபான்னு சொல்லுவாங்க, வச்சுருக்காங்க. எப்படா வருவாங்க அந்த அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சரியமாக இருக்குது எனக்கு, நான் சின்ன பையன். அப்போ அந்த அம்மா வராங்க, பட்டு புடவையே கட்டிட்டு, தினமும் பட்டு புடவை கட்டிட்டு அந்த அம்மா சாதாரண நூல் புடவை கட்டிட்டு சர்வ சாதாரணமாக குளிச்சு ஈரத்தோடு வராங்க. வந்து கையில் இப்போ துணி வச்சுருக்காங்க, மடிப்பு வச்சுருக்காங்க, புடவை மடிப்பு வச்சுட்டு, மடிப்பிச்சை ஏந்துகிறேன், பிச்சை போடுங்கள் அம்மா, பிச்சை போடுங்கள் அம்மா, பிச்சை போடுங்கள், மடிப்பிச்சை ஏந்துகிறேன், பிச்சை போடுங்கள் அப்படிங்கிறாப்புல. எல்லாரும் மரியாதையோட ஒரு இப்படி அரிசியை போட்டு கால் ரூபா காசையும் போடுறாங்க. அப்போ சொல்கிறாங்க ஒவ்வொரு வீட்டில், அம்மா மடிப்பிச்சை போடுங்க, என் வீட்டுக்காரருக்கு பெரிய வைசூரி அம்மா போட்டிருக்கு, அது இப்போ சரியாக போய் சரியாக ஆகிடுது, நான் மாரியாத்தாருக்கு கஞ்சி காய்ச்சி மடிப்பிச்சை வாங்கி அந்த அரிசியில் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், போடுங்க அப்படிங்கிறத அவ்வளோ பேரும் போட்டார்கள். ஒரு மூட்டை நெரிசல் அரிசி தேறி இருக்கும். இந்த அம்மாவே இழுத்துண்டு போய் அவ்வளோ பேருக்கும் கஞ்சி காய்ச்சி ஊற்றினார்கள். இது கௌரவம் அல்ல. கோடீஸ்வரன் அம்மா மடிப்பு செய்தாங்க, ஏன்னா தன் கணவன் பிழைக்கணுங்கிறதுக்காக.
ஆக நீ சினிமாவில் பட்ட கடன்லேருந்து நீ பிழைக்கணும்னா இதை செய்யலாம். ஏய்யா, விஜயகாந்த் வந்து மொய் விருந்துன்னு ஒரு சினிமாவில் நடிச்சிருக்கார் இல்லையா? அந்த மொய் விருந்துக்காக சாப்பாட்டுக்கு இலைக்கு கீழே பணம் வைப்பாங்க இல்லையா? தப்பு கிடையாது இல்லை, அது உண்டு இல்லை. சரி, இதை விட புரட்சி தமிழன், புரட்சி நடிகன் யார்? நம்ம பெரிய ஆள் சத்யராஜ். எப்போ மனிதர் அவர். அதே கோயம்புத்தூர்காரர் தான் மிஸ்டர் சிவகுமார். உங்களுக்கு சொல்கிறேன், அவர் என்ன பண்ணார்? காவேரியில் கர்நாடகா இழைச்ச துரோகத்திற்காக குரல் கொடுத்தார். 7 கோடி தமிழர்களும் அப்ரிஷியேட் பண்ணான். விவசாயிகள்லாம் மனம் குளிர்ந்தாயா, இந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிறான் சந்தோஷப்பட்டாயா. சரி, அப்புறம் என்னாச்சு? படம் வந்ததா பாகுபலி? பாகுபலியை கர்நாடகா கன்னடத்துலேயும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. கன்னடத்தில் மொழிபெயர்த்து கன்னடத்துலையும் விடுறாங்க, டப்பிங் பண்ணுறாங்க, விடுறாங்க. கன்னடக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? யோ, யார் யா கட்டப்பா? நம்ம ஊர் கட்டப்பா தான், யார் நம்ம சத்யராஜ் தான். யோ, அந்த கட்டப்பா நடித்ததுனால இந்த படத்தை விடமாட்டோம் அப்படின்னு கன்னடக்காரன் சொல்கிறான். ப்ரொடியூசர் அப்படியே ராஜமௌலி நடிகை நிற்கிறாரு, எல்லாம் நடிகை நிற்கிறாங்க, ஏன்னா செலவு பண்ணாங்களே எக்கச்சக்கமாக. அப்போ என்னன்னு கேட்குறாங்க, அந்த கட்டப்பாவை எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு, அப்போ தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு சொன்னாங்க ஐயா. அப்போ புரட்சி தமிழன் 7 கோடி தமிழர்கள் சார்பாகவும் கர்நாடகாவுக்கு தமிழன் சார்பாக குரல் கொடுத்த ஒரு தமிழன், விவசாயிகளுக்காக குரல் கொடுத்த ஒரு தமிழன். அப்போ 7 கோடி தமிழர்களையும் விட்டாப்புல, விவசாயிகளையும் விட்டாப்புல, சினிமா தொழிலை பிடிச்சிட்டாரு, தன் வாழ்க்கையை பிடிச்சினாரு, ப்ரொடியூசருக்கு நல்லது செய்யணும்னு பிடிச்சினாரு. மன்னிப்பு கேட்டார் ஐயா, மன்னிப்பு கேட்டார். படமும் சக்ஸஸாக ஓடித்து சம காசு சம்பாதிக்கப்பட்டது. இப்போ எவ்வளோ அவரை பற்றி பேசுகிறாங்களா? அவர் செஞ்சு தப்புன்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா அவர் தர்மம், தொழிலுக்கு அவர் தர்மம், சினிமா நடிப்பு அவர் தர்மம் இல்லையா? ரைட். அப்போ காப்பாற்றினார் இல்லையா? அதே போல தான் சிவகுமார் அவர்களே, மடிப்பிச்சை ஏந்துவதை தப்பாக நினைக்காதீர்கள். இந்த படத்துலேருந்து நீங்கள் மீள வேண்டும் என்றால் ஒவ்வொரு தேட்டர்லையும் போய் ஒவ்வொரு நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணி மடிப்பிச்சையை ஏந்துங்கள். மிகப்பெரிய ஆட்கள், பெரிய பெரிய தலைவர்கள் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அரசியலில் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தரும் 100 கோடி 200 கோடி போட சொல்லுங்கள், சம்பாதிச்சிடலாம். அடுத்த படத்தை சிம்பிளாக விடுங்க, படம் எங்கேயோ போய்டும். அடுத்த படம் உங்கள் சூர்யாவுக்கும் லைஃப் கிடைக்கும், அதே மாதிரி அனைத்து சினிமா தொழிலாளர்களுக்கும் புது வாழ்வு கிடைக்கும். இல்லை படம் ரசித்து பார்த்தா மக்கள் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதற்காகத்தான் இந்த உதாரணம் சொல்கிறேன், எல்லா விமோச்சனமும் சொல்கிறேன், விமர்சனமும் சொல்கிறேன், விமோச்சனமும் சொல்கிறேன். சிறுத்தை சிவா இனிமேல் புரிஞ்சுங்க, இனிமேல் படத்தை எடுக்கிற மாதிரி நியாயமான போட்டு காமிங்க. 70 mm இல்லாமல் 30 இந்த சாதாரண ஃபிலிமில் போய் 3D காமிக்காதையா, குருவி குருவியாக இருக்கியா பருந்தெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக என்னையா நீ இயக்குனரே, பைத்தியா நீ. ஓகே பாய், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பாய்.